என்னடா இது வைரல் ஆயிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்ப வச்சு அடிச்சது. இன்னைக்கு அதே நிலைமை தான் அக்காவுக்கு. அதிமுகவை இந்த பாஜக கும்பலை விட கேவலப்படுத்தினது யாரும் இல்லை. டாக்டர் அக்கா டாக்டர் அக்கா இவங்களைத்தானே இவ்வளவு நாளும் ஊழல் கட்சி ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொன்னீங்க, இப்ப எப்படிக்கா போய் சேர்ந்தீங்க அப்படின்னு தொண்டர்களும் மக்களும் கேட்க மாட்டாங்களா? அதிமுகவோடு நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு அண்ணாமலை உருட்டி விட்டாரு, சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு. கடைசியில என்னாச்சு? திமுக கூட தான் எதிரே இருக்கிற கட்சியை பார்த்து பண்டாரம் பரதேசின்னு சொல்லுச்சு, அப்புறம் கூட்டணி வைக்கலையா? இப்ப கேள்வி என்ன, நீ எப்படி போய் ஓட்டு கேட்பன்றதா கேள்வி. நூறு நாள் வேலையை குறைச்சாங்க, வேடிக்கை பார்த்தாங்க. நூறு நாள் வேலை திட்டத்து சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, வேடிக்கை பார்த்தாங்க. இவங்க தான் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவித்தொகையை நிறுத்தி வச்சாங்க, திருமண உதவித்தொகையை நிறுத்தி வச்சாங்க, லேப்டாப்பை நிறுத்தி வச்சாங்க, சைக்கிளை நிறுத்தி. வேற என்ன நல்ல திட்டம்? வணக்கம் தோழர்களே. தமிழிசை அக்கானாலே பலருக்கு தொக்கா இருக்குங்க. கேள்வி கேட்டு போட்டு பொழக்கிறதே இவங்களுக்கு வேலையா இருக்கு. அந்த வேலையை யார் செஞ்சான்னு கேக்குறீங்களா? நம்ம தந்தி டிவி செஞ்சிருக்குங்க. அக்கா கிட்ட கேள்வி கேட்க சொன்னா அக்கா பேசுனதெல்லாம் வச்சு மடக்கி மடக்கி கேள்வி கேட்டா அவங்க என்னதாயா பதில் சொல்லுவாங்க அப்படின்னு அக்கா சிக்கி சீரழிஞ்சிருக்கிறாங்க. அது என்ன வழக்கம் தானே, போற இடத்துல எல்லாம் அக்கா புடனையில் அடி வாங்கத்தான் செய்யறாங்க. ஆனாலும் சவுண்டு சரோஜா அக்கா அப்படியே சவுண்டை மட்டும் குறைக்கவே மாட்டாங்க. இதுல என்னடானா இன்னைக்கு வைரலான வீடியோ இது பயங்கரமா வைரல் ஆயிட்டு இருக்கு. என்னடா இது வைரல் ஆயிட்டு இருக்கே அப்படின்னு பார்த்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்ப வச்சு அடிச்சது. இன்னைக்கு அதே நிலைமை தான் அக்காவுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷன் அப்போ எப்படிங்க பாஜகவுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க? ஆட்சியே ஊழல் ஆட்சி, கட்சியே ஊழல் கட்சி அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தீங்களே, என்னங்க இப்படி சப்போர்ட் பண்றீங்கன்னு தான் அக்காவும் ஒரே கேள்விதான் மடக்கி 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 கேட்டு கதற வச்சுட்டாப்ல அந்த ஆங்கரு. பாஜக அதிமுக கூட்டணியில என்ன சிக்கல்னா, போன வருஷம் வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு கிடந்தாங்க, காரி துப்பிட்டு இருந்தாங்கங்க, கண்டா மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. ஒரு நாளும் பாஜகவோடு நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம். நம்ம அண்ணன் எடப்பாடியாரு சும்மா பதறினாரு, சதற விட்டாரு சில்லறைய. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா அமித்ஷா வர்றாரு, இங்க திராவிட கட்சிகளே ஊழல் கட்சிகள் தான், திராவிட கட்சிகள் மக்கள் விரோத கட்சின்னு அவர் ஒரு பக்கம் பயங்கரமா அடிச்சு விட்டாரு. கடைசியில பார்த்தா டம்முன்னு காலில் விழுந்து அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. ஓ, இதை மாத்தி சொல்லணுமோ? டம்முன்னு காலில் விழுந்து அதிமுக கூட்டணி வச்சிருக்கு. நையா இது?
கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இப்படி போய் கூட்டணி சேர்ந்துட்டீங்களே அப்படின்னு கட்சிக்காரவங்களே கதற அளவுக்கு ஆயிப்போச்சுங்க. ஏன்னா அதிமுகவை இந்த பாஜக கும்பலை விட கேவலப்படுத்தினது யாரும் இல்ல. ஜெயலலிதா அவர்களை அசிங்கப்படுத்தினாங்க. அண்ணாமலை பேட்டியில சொல்றாரு, தமிழ்நாட்டின் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா ஒரு ஏ ஒன் குற்றவாளி என்பதை வெளிப்படையாவே சொல்றாரு. ஜெயலலிதா அவர்களை விட என் அம்மாவும் என் மனைவியும் ஆயிரம் மடங்கு பெஸ்ட் அப்படின்னு சொன்னவர். அண்ணா ஓடி வந்துட்டாரு, அண்ணாவை விரட்டி விட்டாங்க. இப்படி ஆயிரக்கணக்கான கடுப்பேத்துகிற விஷயத்த சொல்லிக்கிட்டே இருந்தவர் அண்ணாமலை. ரெண்டாவது, பாஜகவோடு கூட்டணி வைத்தால் நான் தலைமை பதவியில இருக்க மாட்டேன், ரிசைன் பண்ணிடுவேன் அப்படின்லாம் சொல்லிட்டு தெரிஞ்சாப்ல. எக்கச்சக்கமா எகனைக்கு முகனையா பேசி அதிமுகவை கடுப்பேத்தி காண்டாகி கடைசியில கூட்டணியவே உடைக்கிற அளவு கொண்டு வந்து நிப்பாட்டுச்சு இந்த பாஜக கும்பல். அதனால கூட்டணியில இருக்கும்போது ஒண்ணு பேசுவான், கூட்டணியில இல்லைன்னு தெரிஞ்சா அசிங்கப்படுத்துவான். அது பாஜகவினோட இயல்பு. அப்படித்தான் அக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு எலெக்ஷனுக்கு முன்னாடி பாருங்கள் பாருங்கள் அதிமுகவை பாருங்கள், இவ்வளவு மோசமான கட்சியை நான் பார்த்ததே இல்லை, ஊழல் கட்சியை பார்த்ததே இல்லை, இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்கள் பாஜக அதெல்லாம் நிறைய பேசிட்டாங்க அந்த அக்கா. அதிமுகவுல இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் ஊழல்வாதிகள்னு பட்டியல் போட்டு பலார் பலார்னு அரைஞ்சவங்க எங்க அக்கா. ஆனா பாருங்க, சிக்கி சீரழிஞ்சாங்க. அதை ஒட்டி தான் இந்த இன்டர்வியூ நடக்குது. என் கேள்விக்கு என்ன பதில் இந்த இன்டர்வியூ நடக்குது. ஒரே கேள்விதாங்க கேட்டாரு, நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு கேட்டு போகும்போது டாக்டர் அக்கா டாக்டர் அக்கா இவங்களைத்தானே இவ்வளவு நாளும் ஊழல் கட்சி ஊழல் கட்சி ஊழல் கட்சின்னு சொன்னீங்க, இப்ப எப்படிக்கா போய் சேர்ந்தீங்க அப்படின்னு தொண்டர்களும் மக்களும் கேட்க மாட்டாங்களா? இதான் கேள்வியே. பாருங்களேன்,
தமிழிசை அதிமுக வேட்பாளருக்கு வாக்கு கேட்கும் போது உங்க தொண்டர்கள் இல்ல மத்த தொண்டர்கள்லாம் கேட்க மாட்டாங்களா? டாக்டர் அக்கா டாக்டர் அக்கா நீங்களே இந்த அரசு ஊழல் அரசு, இந்த அரசுல எல்லா துறைகள்லயும் ஊழல் இருக்குன்னு சொன்னீங்கன்னு கேட்க மாட்டாங்க.
அதாவது இன்னைக்கு கூட்டணி என்பது வேறு, அரசியல் கட்சி என்பது வேறு.
இந்த கேள்விக்கு தாங்க பதில் சொல்ல முடியல அக்கானால. ஏன்னா போன வாரம் வரை ஊழல் கட்சின்னு சொன்னேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமித்ஷா ஊழல் கட்சின்னு சொன்னாரு, அதிமுகவோடு நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு அண்ணாமலை உருட்டி விட்டாரு, சாட்டையால அடிச்சுக்கிட்டாரு. கடைசியில என்னாச்சு, அதிமுக இல்லாம உங்க செக்கு செல்லாதுன்னு தெரிஞ்சு போச்சு. உடனே மிரட்டி உரட்டி நீங்க வச்சுக்கிட்டீங்க. இந்த கேள்வி அக்கா கிட்ட கேட்டா அக்கா பதறாங்க. கட்சி வேறு அரசியல் வேறு, கூட்டணி என்பது வேறு, அரசியல் கட்சி வேறு. அக்கா உளறிட்டு இருக்கீங்கக்கா. கூட்டணி என்பது வேறு, அரசியல் கட்சி வேறுன்னு சொல்லக்கூடாதுக்கா. கூட்டணி என்பது வேறு, கொள்கை என்பது வேறு அப்படின்னு சொல்லணும்க்கா.
ஏன்னா அப்படித்தானே கூட்டணி எகரம் எகனைக்கு முகனையா வச்சுட்டாங்கன்னா அடிச்சு விடுவாங்க. கூட்டணி வேறு, கொள்கை வேறு. கொள்கை வேறா இருந்தா எப்படியா கூட்டணி வைக்க முடியும்? குறைஞ்சபட்சம் நம்ம கொள்கைக்கு பங்கம் இல்லாம பாத்துக்குவாங்கப்பா, நம்ம கொள்கைக்கு பிரச்சனை வராதுப்பா அப்படின்னு இருந்தா மட்டும்தானே போக முடியும். குறைஞ்சபட்சம் நான் சொல்றேன், லீஸ்டா சொல்றேன். ஆனா போன வாரம் வரைக்கும் உட்காந்து நீங்க அதிமுகவை திட்டிப்புட்டு இப்போ உட்காந்து என்ன சொல்றீங்க? கட்சி வேறு அரசியல் வேறு உளறி கொட்டிட்டு அந்த பையன் விட மாட்டாரு. அவர் என்ன சொல்றாரு? இல்ல நீங்க தான் சொன்னீங்களே, ஆட்சி முழுவதும் ஊழல்னு சொன்னீங்களே, இப்ப எப்படி கூட்டணி? அந்த அம்மா தான் சொல்ல முடியாம தவிக்கிறாங்கல்ல. அப்புறம் எதுக்கு சுரண்டி சுரண்டி கேட்கணும், தூண்டி தூண்டி கேட்கணும், நோண்டி நோண்டி கேட்கணும்? உடனே டக்குன்னு திமுகவுக்கு போயிருவாங்க. திமுக கூட தான் எதிரே இருக்கிற கட்சியை பார்த்து பண்டாரம் பரதேசின்னு சொல்லுச்சு, அப்புறம் கூட்டணி வைக்கலையா? இப்ப கேள்வி என்ன? நீ எப்படி போய் ஓட்டு கேட்பன்றதா கேள்வி. கூச்சமே இல்லாம நீங்க ஊழல் கட்சின்னு சொல்லி பிரபகண்டா பண்ண ஒரு கட்சியோட தேர்தலுக்காக எப்படி ஒப்பந்தம் பண்ணீங்க? அதான் கேள்வி. இத மக்கள் கேட்க மாட்டாங்களா? அதான் கேள்வி. இத நீங்க எப்படி சொல்லுவீங்க? அதான் கேள்வி. ஆனா திமுகவுக்கு போயிட்டாங்க. உடனே அவர் சொல்றாரு, ஏங்க இதுதான் காலம்புறம் பேசிட்டு இருக்கோமே, அந்த முரண்பாட்டை காலம்புறம் பேசிட்டு இருக்கோமே, இப்ப கதைக்கு வாங்க. உடனே டக்குனு அக்கா சுதாரிச்சுக்கிட்டு அதிக அதிமுகவினுடைய திட்டங்கள் ரொம்ப நல்ல திட்டங்களா இருக்கு, பாமர மக்களுக்கான திட்டங்களா இருக்கு, அதனால நாங்க கூட்டணி வச்சிருக்கோம். ஊழலை எதிர்க்கிறோம்னு சொன்னீங்களா இல்லையா? இந்த வாழைப்பழ கதை தான். ஊழலை எதிர்க்கிறேன்னு சொன்னீங்களா இல்லையா? அப்புறம் எப்படி ஊழல் கட்சியோட கூட்டணி வச்சீங்க அப்படின்னு அவர் கேட்கிறாரு. உடனே அக்கா சொல்றாங்க, அவங்க நல்ல திட்டங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எது நல்ல திட்டம்? பதிமூணு பேரை சுட்டு கொண்டாங்களே, காக்காய் க குருவிகளை சுட்டு கொன்ற மாதிரி, அதுவா? முன்னூறுக்கும் மேற்பட்ட பெண்களை பொள்ளாச்சியில பாலியல் வல்லுறவு செஞ்சவங்களை பாதுகாத்தாங்களே, அதுவா? இதே கன்னியாகுமரியில உங்க ஏரியால ஒரு பாலியல் குற்றவாளிய அப்படியே ஹார்ட் விட்டுட்டு போனாரே, அவனை பாதுகாக்க ட்ரை பண்ணாங்களே, அதையா? அப்படி இல்லைன்னா ஜல்லிக்கட்டுக்கு போராடின குழந்தைங்களை அடிச்சு விரட்டினாங்களே, அதையா? நாலரை ஆண்டு கால பாஜக ஆட்சிக்கு சொம்படிச்சிங்களே, பாக்குற இடத்தெல்லாம் பன்முனீங்களே, நீட்டுற இடத்தெல்லாம் கையெழுத்து போட்டீங்களே, அதையா? எதுங்க நல்லாட்சி? மக்களுக்கு அப்படி என்னங்க செஞ்சாரு? கடைசி கடைசினா அடிச்ச அடியில ஏழரை சதவீத உடவு இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தாரு. அதுக்கு பெரிய போராட்டத்தை நாங்க நடத்தினோம். அதனால ஏழரை சதவீத இடஒதுக்கீடு வந்துச்சு. கண்ணு கட்டின தூரம் எதுவுமே பண்ணலைங்க. அக்கா அடிச்சு விடுறாங்க. அவங்க செஞ்ச நல்ல திட்டங்கள் எல்லாம் நூறு நாள் வேலையை குறைச்சாங்க, வேடிக்கை பார்த்தாங்க. நூறு நாள் வேலை திட்டத்தை சம்பளத்தை கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, வேடிக்கை பார்த்தாங்க. இவங்க தான் ஆயிரம் ரூபாய் முதியோர் உதவித்தொகையை நிறுத்தி வச்சாங்க.
திருமண உதவித்தொகையை நிறுத்தி வச்சாங்க, லேப்டாப்பை நிறுத்தி வச்சாங்க, சைக்கிளை நிறுத்தி, வேற என்ன நல்ல திட்டம்? ஆக அக்கா சொல்ல தெரியாம சிக்கி சீரழிஞ்சதை பார்க்கவே பரிதாபமா இருந்துச்சுங்க. உடனே சுதாரிச்சுட்டு சொல்றாங்க, அவங்க கொள்கையும் உணர்வும் ஒட்டி போச்சுன்னா நாங்க வந்து ஒன்னா நின்று கூட்டணி போட்டு நாங்க ஆட்சி அமைப்போம், எங்களுக்கு எதிரி யார் அப்படின்னா காங்கிரசும் திமுகவும் தான். ஏன் திமுகவோடு வாஜ்பாய் கூட்டணி போட்டு எப்படியாவது அதிகாரத்துக்கு வந்து உட்கார்ந்துடணும் நினைக்கும் போதெல்லாம் அவங்க எதிரி கிடையாது உங்களுக்கு. ஆ உங்களுக்கு அதிகாரத்துக்கு வர வேணா யாரை வேணாலும் கூட்டணி வைப்பீங்க, யாருக்கிட்ட வேணாலும் எதிர்த்து நிப்பீங்க, அதானே? அந்த பையன் விட மாட்றார். நீங்க ஊழலை எதிர்ப்போன்னு சொல்லிவிட்டு ஊழல் கட்சியோட கூட்டணி வச்சீங்கன்னா மக்கள் கேட்க மாட்டாங்களா? திரும்ப பா தம்பி, நான் தான் எத்தனை முறைப்பா சொல்றது பதிலு, இதான்ப்பா என் பதிலு அக்கா. அப்பனா ஒண்ணு சொல்லுங்க, இதுவரை நான் சொன்ன ஊழல் புகார்லாம் பொய் அப்படின்னு சொல்லுங்க பாருங்களேன்.
ஊழல் கட்சின்னு சொல்லி அது எப்படி நல்ல கட்சியாகும்?
அதாவது மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இன்றைய காலகட்டத்துல
அப்ப அந்த புகார்லாம் வித்ரா பண்ணிக்கிறீங்களா? நீங்க அதிமுக அமைச்சரவை மீது சுமத்திய ஊழல் புகார்கள் பொய்யானவையா?
அதாவது தம்பி நான் மறுபடியும் இல்ல தம்பி நீங்க நீங்க முத நான் சொல் நான் திருப்பி திருப்பி சொன்ன அதே கேள்வி திருப்பி திருப்பி கேட்டா என்ன அர்த்தம்?
பொய்யானவையா? இல்ல, எனக்கு அது பதில் வரல.
இல்ல இல்ல பதில் நான் சொன்னதான் பதில்.
இது வரைக்கும் நாங்க சொன்ன ஊழல் புகார்லாம் பொய் அப்படின்னு வர வாபஸ் வாங்க, இல்லைன்னா அதிமுக ஊழலே செய்யலன்னு சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு போடு போட்டாரு பாருங்க. பெரிய இன்டர்வியூல ஒத்த கேள்வியில சிக்கினதா இன்னைக்கு சமூக வலைத்தளத்துல ஹைலைட்டா பேசப்பட்டுச்சுங்க. அக்கா இப்ப மட்டும் இல்லைங்க, எப்பவுமே சிக்கி சீரழிவாங்க. பாண்டிச்சேரியில ஒரு இன்டர்வியூ கொடுக்கும்போது பின்னாடி கூடி வந்து ஒரு ஆட்டோ டிரைவர் அண்ணா, அக்கா அக்கா பெட்ரோல் விலையெல்லாம் ஏறி போச்சுங்கக்கா, அக்கா அக்கா அப்படின்னாங்க. அப்பா ஆளுநரா இருக்கும்போது நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க, சிரிச்சு சமாளிச்சாங்க பாருங்க. அதே பாண்டிச்சேரியில ஜிப்மர் மருத்துவமனையில தமிழ்தாய் வாழ்த்து பாட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில அக்கா போராடினாங்க பாருங்க, செம்ம போராட்டம். வாழ்க்கை பூரா அக்காவுக்கு போராட்டம் தாங்க. ஒரு இன்டர்வியூக்கு கூப்பிட்டு வச்சு இப்படி போட்டு அடிச்சு வெளுத்தா அக்கா என்னதான் பண்ணுவாங்க? ரொம்ப பரிதாபமா இருக்குங்க.